ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் வீடியோ மூணாவது பார்ட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். அதோடது இன்னும் முடியலை, இன்னும் இருக்குது, ஏகப்பட்டது நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் போகிறவங்க கட்டாயமாக இதை வந்து பார்க்கணும், இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டன் கூண்டுக்குள்ளே போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இது வந்து நம்ம வந்து போகிறதுக்கு முன்னாடி அதை பற்றி ஒரு ரீமைண்ட் பண்ணி பார்க்குறக்காக வந்து நம்ம போட்ட வீடியோ. இதோட ஒரிஜினல் திருச்செந்தூர் வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ நம்ம சேனலில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவோம், அப்லோட் பண்ணுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு திருச்செந்தூர் செந்தில் முருகர் ஆண்டவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகர் வந்து என்னென்ன இது வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன இது திருவிழாக்கள்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகருக்கு வந்து தீபாவளிக்கு நம்ம எல்லாருமே வந்து புத்தாடைகள் எடுத்து உடுத்தி சந்தோஷப்படுற மாதிரி செந்தில் ஆண்டவருக்கும் வந்து புத்தாடைகள்லாம் வந்து தீபாவளிக்கு எடுத்து கொடுப்பாங்களாம். யார் எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு வந்து மருமகனான இந்திரன் வந்து எடுத்து கொடுப்பாரு. அதாவது இந்திரனுக்கு மருமகனான மருமகன் தான் வந்து முருகன். இந்திரன் வந்து புத்தாடை எடுத்து கொடுக்கறதா வந்து இன்றும் வந்து நம்பப்படுது. கண்டிப்பாக வந்து தீபாவளிக்கு முருகருக்கு வந்து புது ட்ரெஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள்லாம் வந்து எந்தெந்த நாளில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம், கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, இது எல்லாம் வந்து ரொம்ப விமர்சனமாக வந்து ரொம்ப வெகு சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. அதில் கந்த சஷ்டி 6 நாள் வந்து சூரசம்காரம், 7வது நாள் தெய்வானைக்கு திருக்கல்யாணம், அடுத்த 5 நாள் சுவாமியோட கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை, 12 நாட்கள் வந்து வேற லெவலில் நடக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து ஒரு ஒரு சின்ன இது வந்து திருச்செந்தூர் பற்றின இது நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் போகும்போது என்னென்ன எப்படியெல்லாம் போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதாவது திருச்செந்தூர் முருகர் தான் வந்து இரண்டாம் படை வீடு அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் வீடியோலேயே அதை பற்றி நம்ம வந்து சொல்லியாச்சு, தெளிவாக சொல்லியாச்சு. இது வந்து மூன்றாவது வீடியோ. பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் ரெண்டு வீடியோவோட லிங்க்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அப்போ தான் வந்து அதோட கண்டினியூஷன் உங்களுக்கு புரியும். திருச்செந்தூர் போயிட்டு அங்கே வந்து எப்படியெல்லாம் கடலை நீராடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் நீர் ஆடிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கடலில் போய் குளிச்சுட்டு அந்த ஈரத்துணியோடவே வந்து நாளை கிணற்றுல 1 ரூபாய் கட்டணம் செலுத்தி அங்கே குளிச்சுட்டு அங்கே கீழே இறங்கி போய் அங்கே குளிச்சுட்டு 2 வாளி தண்ணீர் வந்து கொடுப்பாங்க. அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் மாற்றுறனா மாற்றலாம், அல்லது குளிக்கிறனா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நேரடியாக கோவிலுக்கு போகாமல் அங்கே இருக்கக்கூடிய மௌனசுவாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மௌனசுவாமி நேராக கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. அங்கே 3 சித்தர்கள் இருப்பாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌனசுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் இருப்பாங்க. அந்த கோவிலுக்கு ரொம்ப முக்கியமான சுவாமிகள் வந்து இவங்க தான். வேணா இன்னொரு டைம் ரிமைண்ட் பண்ணி சொல்கிறேன். மௌனசுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமின்னு 3 பேர் இருப்பாங்க. அந்த சமாதிக்கு போயிட்டு அவங்கள வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம்தான் வந்து முருகரையே வந்து பார்க்கறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக கேள்வி வந்து உங்களுக்கு கேட்க தோணும். அதுக்கான கேள்வி வந்து நான் சொல்லிடுறேன். அதாவது கோவிலை வந்து ரொம்ப வந்து சேதமடைஞ்சிருந்ததை வந்து கோவிலை வந்து புனரமைத்தவங்களே இந்த 3 பேர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாக்கு சொல்கிறவங்க, ஜோசியம் பார்க்குறவங்க, பரிகாரம் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய தோஷம் இது எல்லாமே வந்து இந்த மூவர் சுவாமிக்கு வந்து கண்டிப்பாக செல்லணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு விளக்கேற்றுறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு வர்ற வழியில் முன் பக்கம் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பொருள் வந்து பாதுகாப்பு, அதாவது பொருளை நம்ம கொண்டு போகிற திங்ஸ் எல்லாம் வந்து வைக்கிறதுக்கான இடம் இருக்குது. அந்த கோவிலை நோக்கி போயிட்டு அங்கே வந்து காலணி, செருப்பு இதெல்லாம் வந்து வச்சுட்டு தேங்காய் பழம், பூ மாலை இதெல்லாம் வாங்குறதுனா வாங்கலாம். வாங்கிட்டு திருச்செந்தூரில் வந்து விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தூத்துக்குடி இந்த பகுதிகளில் பூக்கள் வந்து அங்கிருந்து தான் வருது. ஸோ அதனால் ரேட் வந்து ஓவராக தான் இருக்கும் அப்படின்னு அதையும் வந்து தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் கோயிலுக்கு போயிட்டு இலவசமாக தரிசனம் வந்து அதுலேயும் போகலாம், கட்டண தரிசனத்துலேயும் போகலாம். அர்ச்சனை செய்கிறவங்க அர்ச்சனை சீட்டும் வாங்கி அந்த கவுண்டர்லேயும் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி அதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகரோட கர்ப்ப கிரகம் வந்து எதிராக உட்காந்து தரிசனம் வந்து செய்ய அனுமதிப்பாங்க கட்டண தரிசனத்தில் போனால். அதுக்கப்புறம் வந்து கோயில் உள்ளே போகிறக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் கவுண்டரில் உள்ளே நுழைஞ்சதையுமே வந்து அர்ச்சகர்கள் வந்து நிறைய இருப்பாங்க. 100 ரூபாய் 200 ரூபாய் காசு கொடுத்து அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டு இது பண்ணுவாங்க. அர்ச்சகர்கள் எந்த கோவிலும் இல்லாத அளவு இந்த கோவிலை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ அர்ச்சகர்கள் இருப்பாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கும். இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டமாக இருக்கக்கூடிய நாளில் வந்து பஞ்சலிங்க தரிசனத்துக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. மூலவர் வந்து 2 உண்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வள்ளி தேவசேஷனா சண்முகம் முருகரை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து தரிசனம் முடிச்சுட்டு பிரகாரத்தை சுற்றி வந்து வலம் இருந்து இடமா வந்து அதுக்கப்புறம் இந்த தட்சிணாமூர்த்தியை வந்து தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து சூரசம்ஹார போர்ல இருந்து முருகருக்கு வந்து ஆலோசனை வழங்கின அந்த குரு அவங்கள வந்து இது பண்ணிட்டு, ஆலங்குடி போன்ற குரு பயிற்சிக்கு இங்கே பெரிய விசேஷமாக இருக்கும். இங்கே வந்து ஆமை வாகனத்தில் தட்சிணாமூர்த்தி வந்து அருள் புரிகிறாருன்னு சொல்கிறாங்க. அதாவது செல்வம், ஆன்ம பலம், இது எல்லாத்துக்கும் வந்து இங்கே வந்து வேண்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளி சன்னதிக்கு போயிட்டு முடித்து வலமாக சுற்றி வந்து தெய்வானை சன்னதிக்கு வந்து அங்கே தரிசனம் பண்ணிட்டு, சண்டிகேஸ்வரரை வந்து தரிசனம் முடிச்சுட்டு, சனீஸ்வரரை வந்து தரிசனம் முடிச்சுட்டு, பைரவர் வந்து அருகருகே இருப்பாங்க, அவங்களையும் தரிசனம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வெளிப்புறத்தில் வலமிருந்து இடமா வந்து சுற்றி ராஜகோபுரம் நோக்கி விநாயகர் இருப்பார். அவரை தரிசனம் முடிச்சுட்டு சூரசம்ஹார மூர்த்தி இருப்பாங்க, அவங்களையும் தரிசனம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து சிவபெருமானை வந்து வந்த வழியே திரும்ப பிரகாரம் வரணும். வந்துட்டு அதுக்கப்புறம் பெருமாள் நாராயண சன்னதி உண்டு, அதையும் வந்து தரிசனம் முடிச்சுட்டு பெருமாள்.